சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களும்
நண்பர்களே, IPL 2025க்கான மூன்றாவது போட்டி. ஸோ நம்ம பழைய நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது 2 மேட்ச் இருந்தால் இரவு மேட்ச் மட்டும்தான் வீடியோ வரும். மத்தியானத்துக்கான மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 3 மணி நடக்கிற மேட்ச் வந்து டீம் தான் கிடைக்கும் டெலிகிராமில். ஸோ அதனால் வந்து டெலிகிராமில் இணைஞ்சிக்குங்க. இன்ஸ்டாகிராம் நமக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதில் அது யார் இந்த வருஷம் IPL சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டீம்ஸையும் கொடுத்துருப்போம், அதையும் பாருங்கள். ஸோ இந்த வருட IPL க்கான மூன்றாவது போட்டி CSK vs Mumbai. ஒரு பெரிய மேட்ச் அப்படின்னு தான் வந்து எல்லாத்தாலும் எதிர்பார்க்கப்படுற ஒரு மேட்ச் இது. சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டனாகவும், மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் தொடருவார் இந்த மேட்ச்சில். இந்த மேட்ச் வந்து ஹர்திக் பாண்டியா இல்லை, பூம்ரா இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு புது காம்பினேஷனில் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பழைய பிளேயர்ஸாக வருவாங்க. புது பிளேயர்ஸ் 1-2 பேர் வந்து ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் பிளேயிங் 11 பார்த்துருவோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட், டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, சிவம் துபே, MS Dhoni, Ravindra Jadeja, Ravichandran Ashwin, Noor Ahmad, Matheesha Pathirana, Khaleel Ahmed. So இவங்க தான் வந்து நெட்டில் கொடுத்துருக்கிற வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்கிற பிளேயிங் 11. இதில் ஏதாவது வந்து பிளேயிங் 11 சேஞ்சஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து டெலிகிராமில் வந்து அப்டேட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இணைஞ்சிக்குங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் Ryan Rickelton, Rohit Sharma, Suryakumar Yadav, Naman Dhir, Robin Minz, Will Jack, Tilak Varma, Mitchell Santner, Trent Boult, Deepak Chahar and Reece Topley. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 பேர் வந்து ஃபாரின் பிளேயர் வராங்க. இன்கேஸ் இதில் இன்றைக்கி வந்து will jack விளையாடாமல் வேறு யாராவது ஒருத்தர் இந்தியன் பேட்டர்ஸாக கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இந்தியன் பேட்டர்ஸ் யார் வேணால் இருக்கலாம். ஒரு புது பிளேயர் கொடுக்கலாம். அர்ஜுன் டெண்டுல்கர் கூட ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரும் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறதுனால வந்து அர்ஜுன் டெண்டுல்கருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவங்க பிளேயிங் 11ல் வந்து நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரிடிக்ஷனில் போகலாம். மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 23/3/2025 இரவு 7:30 மணிக்கு சென்னை எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் வந்து நடக்குது. மேட்ச் ஆனது முழுமையாக பூராடம் நட்சத்திரத்தில் நடக்குது. அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பேட்டர்னில் வர மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேட்ச் ஆரம்பித்து முதல் ஒரு 6 நிமிஷத்துக்கு மட்டும், 6 to 7 நிமிஷம் மட்டும் வந்து கன்னியில் இருக்குது. அதிகபட்சம் ஒரு 2 ஓவர் போட வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் வந்து முழுமையாக வந்து ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் ஃபுல்லாக பண்ணிடுவாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே துலாமில் தான் இருக்கும். அதாவது துலாமில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 ஓவர், 4 to 5 over வந்து துலாமில் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் விருச்சகத்துக்கு மாறுது. ஸோ அப்போ வந்து செகண்ட் இன்னிங்ஸ் பிடிக்கிற டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு 4 ஓவர் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அந்த ஓப்பனிங் பேர் அப்படின்னு பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் ரியான் ரிக்லெட்டன் அண்ட் Rohit Sharma, இவங்களுக்கு வந்து இவங்க 2 பேர் வந்து second innings Mumbai second batting பிடிக்கும் போது ஒரு த்ரெட் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெவான் கான்வே அண்டு ருதுராஜ் கெய்க்வாட் இவங்களுக்கும் அந்த த்ரெட்டு இருக்குது செகண்ட் இன்னிங்ஸ் பேட் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா அந்த இனிஷியலாக வந்து விக்கெட் விழுவுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த முதல் 4 ஓவரில் எதுவும் நடக்கலாம். நான் பார்ப்போம், ஆட்டத்தை பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். ஓகே, ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து பிளேயர் வைஸ் கொடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் மேக் பண்ணிக்கிங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டெவான் கான்வே செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த செகண்ட் பேட்டிங் அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ரச்சின் ரவீந்திரா ஃபஸ்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ராகுல் திருப்பாதிக்கு ஒன்றும் பெரிய ஒரு கிடையாது, பட் ஆவரேஜாக தான் இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஒரு சின்ன கேமியோ விளாட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் பெரிய ரன் வருமா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு சின்ன கேமியோ, உதாரணத்துக்கு ஒரு 15 பாலில் ஒரு 28 ரன் 30 ரன் அது மாதிரி அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதே தவிர ஒன்றும் பெருசாலாம் கிடையாது, சொல்ல முடியாது. 5 பாலுக்கு ஒரு 10 15 ரன் 20 ரன் அடிச்சுட்டு கூட அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவம் டூபே செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் விளாண்டுருவார். எம்எஸ் தோனிக்கு வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக வந்து சென்னை செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் msdக்கு ஒரு வாய்ப்பு வந்து நாளைக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பெருசாலாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ்னு வரும்போது நிறையா வந்து விக்கெட்ஸ் விழுவும். கண்டிப்பாக இந்த முறை டோனிக்கு வந்து முதல் மேட்சே வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இருக்குது. எம்எஸ் தோனி வந்து பேட்டிங்கை வந்து நிறைய பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்ப்போம். ரவீந்திர ஜடேஜா 2 இன்னிங்ஸும் நல்லா விளாண்டுருவார். ரவிச்சந்திரன் அஸ்வின் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக விளையாடுவார். நூர் அகமது ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா பால் போட்டுருவார். மதீஷானா பத்திரானா 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக பால் போடுவார். கலீல் அகமது 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக பால் போடக்கூடியவங்க. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது பவுலர்ஸுக்கு நல்லா இருக்குது, பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் Rohit Sharma அண்டு ரியான் ரிங்க்லோட்டன் ரெண்டு பேருமே ரெண்டு இன்னிங்ஸும் பிரமாதமாக விளையாடுவாங்க. எஸ்பெஷலி செகண்ட் இன்னிங்ஸ் வரும்போது முதல் 4 ஓவருக்கு ஒரு த்ரெட் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் டீம் மேக் பண்ணுங்கள், யாரை விடலாம் யாரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனி இருப்பார். இங்கே வந்து விக்கெட் கீப்பர் வந்து ரியான் ரிங்க்லோட்டனும் ஒரு விக்கெட் கீப்பர், ராபின் மின்ஸ் அவரும் ஒரு விக்கெட் கீப்பர். ஸோ யார் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து யாருக்கு வந்து அட்வான்டேஜ், எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் இருக்கோ அவங்க நீங்கள் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். சூரியகுமார் யாதவ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாண்டுருவார். செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு அவருக்கு பிரமாதமாக இருக்காது. என் திர் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாண்டுருவார். ராபின் மின்ஸ் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளையாடுவார். இன்கேஸ் நாளைக்கு Will Jack வரார் அப்படின்னாருன்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். அவருக்கு பெரிய பிரகாசமான ஒரு வாய்ப்பெல்லாம் நாளைக்கு இருக்காது. ஒரு ஈக்குவல் டு ராகுல் திரிபாதி தான். ஒன்று வந்தாருன்னா ஒரு குயிக் ஃபயர், ஒரு 5 பாலுக்கு ஒரு 15 ரன் 20 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகலாம். இல்லை ஒரு பிரமாதமான கேட்ச் பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் இருக்குமே தவிர ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை அவருக்கு. திலக் வர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவார். மிச்சில் சாண்ட்னர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் போல்ட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால், சாரி ட்ரெண்ட் போல்ட் 2 இன்னிங்ஸும் வந்து பிரமாதமாக பால் போடக்கூடியவர். தீபக் சகரை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பவுலிங் ஆவரேஜாக தான் இருக்கும். ரீஸ் டோப்லே ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் உறுதியாக எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் அவருக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். ரொம்ப ரன்னு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அந்த இடத்துல. பட் அவர் நான் இதில் சொல்லிடுறேன், ரீஸ் டோப்லே வந்து ஓப்பனிங் ஸ்பெல் போகிறாருன்னா கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸாக இருந்ததுன்னா ஒரு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது அந்த முதல் 4 ஓவரில். ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட். பட் அது வந்து அதுக்கப்புறம் விக்கெட் விழுவுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஸோ மறுபடியும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன், மும்பையை பொறுத்த வரைக்கும் 2 இன்னிங்ஸும் ரியாஸ் ரிங்க்லோட்டனும் Rohit Sharma வும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாண்டுருவாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு ஃபஸ்ட்டு 4 ஓவர் விளையாடுறது ரொம்ப கொஞ்சம் குரூஷியலாக இருக்கும். அவுட் ஆகிட்டாங்கன்னா அவுட்டு தான். ஆனால் பட் அவுட் ஆகாத பட்சத்தில் ஒரு நல்ல ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு. அதே மாதிரி வந்து சூரியகுமார் யாதவ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக தான் நல்லா விளாண்டுவார். நமன் திர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக நல்லா விளாண்டுவார். ராபின் மின்ஸ் செகண்ட் பேட்டிங்காக தான் நல்லா விளையாடுவார். Will ஜாக்குங்கிறது ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும், அவர் எடுக்க தேவையில்லை. இன்கேஸ் அர்ஜுன் டெண்டுல்கர் வரார் அப்படின்னாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நீங்கள் அவரை சூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு பவுல் போடக்கூடியவர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அவர் எடுத்துக்கலாமே தவிர செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு அவருக்கு பிரமாதமாக இருக்காது.
திலக் வர்மா வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். மிச்சல் சாண்ட்னர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் போல்ட் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா பவுல் போட்டுருவார். தீபக் சகர் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ரீஸ் டோப்லே ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ரிடிக்ஷன். இப்போ வந்து கேப்டன் ஆப்ஷன் வந்து டெலிகிராமில் வந்துடும். ஸோ நீங்கள் டெலிகிராமை பார்த்து கேப்டன் ஆப்ஷன் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இதில் ஏதாவது வந்து மாற்றங்கள் ஏற்பட்டாலோ அல்லது வந்து ஒரு டெமோ டீம் வேணும் அப்படின்னாலோ மேட்சுக்கு முன்னாடி லைன் அவுட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டெலிகிராமில் கொடுக்கப்படும். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இணைஞ்சிக்குங்க. நன்றி, வணக்கம்.